Dear subscribers and viewers, hello to all. இன்னைக்கு என்டையர் நேஷனல் ஏர்லி மார்னிங்லேருந்து பேசிட்டு இருக்க முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர். இதுவே தான் முக்கியமாக எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எல்லா மீடியா சேனல்ஸும் இதான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஒரு செய்தி வாசித்தேன். அதை ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லி கடந்து போக முடியல. அந்த செய்தியை படிச்சதுலேருந்தே ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது, ரொம்ப வலியாகவும் இருக்குது. அதை ஜஸ்ட் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை பற்றின கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது என்னன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஃபேமிலி, அவங்க தினக்கூலி அடிப்படையில் வேலை பார்த்துட்டு டெய்லி வேஜஸ் வாங்கிட்டு இருக்கவங்க. அந்த டெய்லி வேஜஸ் இன்கம்மை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ் எக்ஸ்பென்சஸ் போக மீதமுள்ள தொகையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் போட்டு, அதை ஒரு சின்ன ஸ்டீல் பாக்ஸில் போட்டு கீழே அண்டர் கிரவுண்டில் ஒரு குழி பறித்து அதில் வச்சிடுறாங்க. அது டெய்லி அதே அப்படியே சேவிங் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. ஒ- ஒரு குறிப்பிட்ட நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மொத்த தொகையும் வந்து கரையான் அரிச்சிருச்சு. அந்த தொகையோட வேல்யூ பார்த்தீங்கன்னா, என்டையர் வேல்யூ வந்து ஒரு அரௌண்ட் ஒன் லேக் பக்கத்தில் இருக்கும் அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அஹ் இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு பேங்கருக்கு தெரிஞ்சு அந்த பேங்கர் அவங்கள கூப்பிட்டு பேசியிருக்காங்க. ஸோ இந்த கரன்சியை வந்து நாங்கள் ஆர்பிஐக்கு கொடுத்து இதை ஏதாவது மாற்றி தர்றோம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தர்றோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது பற்றி நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோடு மூலமாக தான் நம்ம அஹ், நம்மளோட அஹ், எல்லா பேமெண்ட்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கே பார்த்தாலும் கியூஆர் கோடு தான். ஒரு சின்ன பொட்டி கடையிலேருந்து ஒரு பானிபூரி ஸ்டால்லேருந்து எல்லா இடத்துலையுமே கியூஆர் கோடு தான். ஈவன் டாஸ்மாக்கில் கூட கியூஆர் கோடு வச்சு தான் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு சில இடங்களில் வந்து நம்ம செய்தி படிக்கிறோம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பப்ளிக் வந்து அவேர்னஸ், இந்த பேங்க் சம்மந்தமாக அவேர்னஸ் இல்லாதவங்க கிட்ட வந்து போய் அந்த பேங்கர்ஸ் வந்து அவங்கள ரீச் பண்ணி அவங்க கூட ஒரு கம்யூனிகேட் பண்ணோம்னா அஹ், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஃப்டி இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க பேங்கர்ஸ். அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு மக்களுக்கு வந்து ஒரு அஹ், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அஹ், கடைக்கோடி மக்களையும் போய் சேர்ந்தாதான் அது ரொம்ப வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு பேங்கர் வந்து ரெகுலராக அக்கௌண்ட் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ண தெரியலும் தெரி தெரியாமல் இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமாவது பேங்கர்ஸில் வந்து மார்க்கெட்டிங் டீம் வந்து இந்த ஒரு அவேர்னஸ் இல்லாத மக்கள், விழிப்புணர்வு இல்லாத மக்களையும் போய் சந்தித்து அவங்களையும் வந்து இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கிறதுனா என்ன நன்மைகள் அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அஹ், ஒரு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அஹ், ரொம்ப நன்மையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்துக்கள் எதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம யூடியூப் சேனல் கிட்டி முட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.